இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பூட்டி இருக்கு கதவு. இது என்ன தெரியல. இந்த இடம் வந்து ஒரு மாதிரியாவே இருக்குது எனக்கு. தெரியுதா? இங்க பாருங்க. ஓய்யோ, இவ்வளோ வரீங்களா? இல்ல ஒண்ணு இருக்கா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோ இந்த சைடு வந்து கடவுளே, அங்க பாருங்க. இது யாகம் வளைச்சிருக்க மாதிரியே இருக்குங்க. பெரிய பாம்புங்க இது. இங்க பாருங்க, தெரியுதா? தெரியல எனக்கு. ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஒரு நினைக்கிறேன். ஆக்சுவலா இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் நாகர்கோயில தான் இருக்கேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோயில தான் இருக்கேன். போற வழியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு மண்டபத்தை பார்த்தேன். இந்த மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா என்டையர்லி வந்து பயங்கரமா இருக்கு. ஆக்சுவலா இது எந்த காலத்துல கட்டப்பட்டது அப்படின்றது இன்னும் தெரியல. இப்ப ஆக்சுவலா உள்ளதான் என்ட்ரியா இருக்கேன். அண்ட் உள்ள நுழைஞ்சதே பாத்தீங்கன்னா நல்ல வால் கிளாஸ் உடஞ்சு போய் கிடக்கு. குருவி இந்த ஒரு வெள்ளை சாமான் வச்சு விளையாண்டுருக்காங்க. லைட் இருக்கு. இந்த இங்க பாத்தீங்கன்னா விளக்குமாறு இங்க ஸ்டே பண்றாங்க. அது போகாம இந்த பாத்தீங்கன்னா இந்த பாருங்க எலும்பெல்லாம் கிடக்கு இந்த இடத்துல. இதுக்கு பக்கத்துலயே ஒரு ரூம் இருக்கு ஆக்சுவலா. இது வழியா எட்டி பார்க்கலாம் இருக்காங்க. அதனால இந்த இடத்துல ஆனா ரொம்ப பால் அடைஞ்சு போன ஒரு பில்டிங் அது. நல்லா தெரியுது. மண்டபம் ஆக்சுவலா மண்டபத்தை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சைக்கோ தான் இருக்கான் இங்க. இது அந்த இடம் இது வழிபட்டுட்டு இருக்காங்க. பயங்கரமா இருக்கு. யாரோ சித்தரை வழிபட்டுட்டு இருக்காங்க. தெரியுதா? தெரியுதா? சித்தரை வழிபட்டுட்டு யாரோ இங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ரொம்ப டிவோஷனலா இருக்கும். ஆஹ் உங்களுக்கே தெரியும், ஆஹ் கேரளா பக்கத்துல ஆஹ் இந்த நாகர்கோயில் வந்து இருக்குது. ஸோ வந்து ஆஹ் இந்த மாந்திகமா ஸோ அந்த மாதிரி பண்றதுக்கான சான்சஸ்மே நிறைய இருக்கு. இந்த இடமே எனக்கு வந்து ரொம்ப கிரீப்பியா இருக்கு ஆக்சுவலா. இந்த என்னன்னு தெரியல, இந்த இடம் வந்து ஒரு மாதிரியாவே இருக்குது. எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா. இந்த இடத்துல சாமி போட்டோ இருக்கு, இங்க பாருங்க. இங்க இருக்க போட்டோ பாத்தீங்களா? இது எதை குறிப்பிடுதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுதா? இது ஏதாவது எ- எதுக்காக இந்த போட்டோ இருக்கு அப்படின்னு தெரியல. ஆஹ் இதுக்குமே வந்து பாத்தீங்க ம், இதுல ஒரு கண்ணெல்லாம் தெரியுது பாருங்க. ஒரு மாதிரி இருக்கு இந்த ஆக்சுவலா. சத்தம் ஏதோ நான் தெரியாம தொட்டுட்டேன். பால்டாயில என்னென்னமோ கிடக்குது. சீக்கிரமா கிளம்பிட்டாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பூட்டி இருக்கு கதவு.
ம்.
முருகா சர்வ பவா
முருக சரவண பவா.
இந்த இடத்துல உள்ள போய் பார்க்கலாம். உள்ள ஏதாவது போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு?
ராம ருத்ரணி தியானம் இல்ல.
யானை இல்லம்மா.
ம்.
இல்ல, ஏதோ சம்திங் வேற ஏதோ இருக்கு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா கோயிலோட வியூ இது. ஆக்சுவலா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பால் அடைஞ்சு போய் ரொம்ப பயங்கரமா கொடூரமா இருக்குது உள்ள பாக்குறதுக்கு. பாருங்க. உள்ள போய் பார்க்கலாம். ஏன்னா எந்த ஊரு என்னன்னே தெரியல. ஆனா நான் பாட்டுக்கு ஏறி இந்த இடத்துல ஏறி போறேன். பாம்பு கீம்பு இருக்குமோன்றது எனக்கு ஒரு பயமா இருக்கு. திடீர்னு ஏறும் போது பாம்பு கடிச்சிருச்சுன்னு என்ன பண்றது?
ரிஸ்க் எடுக்காத.
ஆடியன்ஸ் உங்களுக்காக கண்டிப்பா நான் ரிஸ்க் எடுத்தா அவனே. தெரிஞ்ச இடத்துல ஏறல, தெரியாத இடத்துல தான் ஏறுறேன்.
பார்த்து கல்லு நவுன்றாம.
வா, ரொம்ப வினோதமா இருக்குங்க அந்த இடம். நீங்க வர வேணாம். ஆக்சுவலா நானே எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் ஆக்சுவலாக இங்க பாருங்க, தெரியுதா? குழி தோண்டி இருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்களா, மண்டபம் எப்படி இருக்குதுன்ட்டு. இது சமையல் அறையில இருந்திருக்கு. இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சு போற மாதிரி இருக்கு. மேல ஃபுல்லாவே சமையல் அறையெல்லாம் இருந்திருக்கு. இது வந்து களிமண் செங்குகள் எல்லாமே சேர்த்து வச்சிருக்காங்க. பானை எதுக்காக இந்த இடத்துல புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. அது ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய இதுல வந்து ஆட்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா மாவாட்டி இருக்காங்கன்னு தெரியுதா? எவ்வளவு பெருசு ஆக்சுவலா. இங்க பாருங்க, இது எவ்வளவு பெருசுன்னா உங்களால சொன்னா நம்ப முடியாது. கிட்டத்தட்ட அவ்வளவு தூரம் உள்ள மண்ணுக்குள்ள போகுது.
இங்க பாருங்க, இதுக்குள்ளதான் நம்ம வந்து போக போறோம். ஆக்சுவலா அங்கேயும் இருக்கு, ரூம் இருக்கு, அந்த சைடில் இருக்கு. நம்ம அங்க போக முடியுமான்னு பாக்குறேன். இது யாரோட காலகட்டத்துல கட்டப்பட்டது அப்படின்னு தெரியல. இப்ப நம்ம அந்த இடத்துல பார்த்தோம் இல்லையா, இந்த இதோட தான். இங்க பாருங்க, இது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலங்க. நான் சுத்தமா ரொம்ப வித்தியாசமா இருக்கு ஆக்சுவலா. ஸோ கைஸ் ஆக்சுவலா அதுக்குள்ள ஒரு என்ட்ரி மாதிரி தெரியுது. நான் உள்ள போய் பாக்குறேன். கைஸ் ஆக்சுவலி இங்க பாருங்க, மீன் சின்னங்க இது. பாண்டியர்கள் காலகட்டத்துல கட்டப்பட்டது. ஓ வரீங்களா உள்ள? ஓய்யோ, இவ்வளவு வருஷம் நான் பார்த்ததே கிடையாது. செம்ம பெருசு, இவ்வளவு பெரிய மீன். அந்த என்ன சொல்றேன்னா, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை இந்த சைட்ல கூட நான் பார்க்கல. ஆக்சுவலா கன்னியாகுமரியில இவ்வளவு பெருசா இருக்கா? வாரே வா, வேற லெவலு, சான்ஸே இல்லை. ஆக்சுவலா இந்த இடத்த வந்து நான் திடீர்னு நான் வந்தேன். இங்க பாருங்க கைஸ், ஆக்சுவலா இங்க பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குங்க அது. இவ்வளவு பெருசா நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் ரெண்டு மீன் வந்து இந்த ஷேப்லயே வச்சு நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப சூப்பரா இருக்கு ஆக்சுவலா கைஸ். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் சும்மா எதர்ச்சியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடில் வந்து போயிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து வேற ஒரு லொக்கேஷன் தேடி போயிட்டு இருக்கும் போது ஸோ இந்த பிளேஸை வந்து பார்த்தேன், செம்மையா இருக்கு. ஆக்சுவலாக இந்த பிளேஸ் வந்து ஆஹ், நாகர்கோயில தான் இருக்கு. எந்த இடத்துல எக்ஸாக்டா இருக்குன்னு எனக்கு தெரியல. வா, செம்மையா இருக்குங்க ஆக்சுவலா. சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்க பாருங்க, அந்த இடத்துல அங்க ஒண்ணு இருக்கா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோ இந்த சைட்ல இங்க பாருங்க, இந்த இடத்துல த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கு. செம்ம அமேசிங்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. இப்போ வந்து இந்த இடத்துல நாம வந்து வந்தாச்சு. இதுக்கப்புறமேட்டு போக வேண்டியதுதான். இது நம்ம ஊர் காடு மாதிரி கிடையாதுங்க ஆக்சுவலா. ஐயோ, என்னங்க புள்ள போயிட்டே இருக்கு. கடவுளே, அங்க பாருங்க, இதுக்குள்ளேயும் ஒரு கோட்டை போகுது. அம்மாடி, இங்க பாருங்க, அது தெரியுதா? இதுல என்ன பிரச்சனைனா, இது உள்ள போறது மேட்டர் இல்ல, ஆனா பாம்பு தான் இங்க முரட்டுத்தனம். இதுல வந்து அதுதான் எனக்கு ஒரு கொஞ்சம் பயமா இருக்குது ஆக்சுவலா. சரி, வந்தாச்சு இவ்வளவு தூரம், நம்ம எதுக்காக வந்தோமா, நம்ம அதுக்காக வீடியோ எடுத்து தானே போகணும்.
ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கும்போது யாரோ என்னை பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, செம்மையா இருக்கு. ஆக்சுவலாக வேற லெவல் கைஸ். ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுங்க. ஆக்சுவலாக எங்கேயுமே நானே ஐயோ நான் வந்து மெஸ்மரைஸ் ஆயிடுங்க இப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு. சரி, அங்கே ஒரு இது இருக்கு. இங்கே கண்ணான்னு காலை வைக்கிறேன், பாம்போட முட்டையை கிட்டே மிதிச்சிட போகிறேன். அதை வேற பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இது வந்து சாம்பு நிறைஞ்ச கோட்டையா இல்லை என்னன்னு தெரியல. நான் பாட்டுக்கு அசால்ட்டா போயிட்டு இருக்கேன். இதோ நத்த போயிட்டு இருக்கு பாருங்க. நத்தைய பார்த்தீங்களா? ஆக்சுவலாக உள்ளுக்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சு. பயந்துட்டேங்க. ஆக்சுவலாக சத்தியமா பயந்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துலயும் மீன் சின்ன இருக்கு. அந்த இடத்துல என்ன இருக்கு? யாகம் வளைச்சிருக்க மாதிரியே இருக்குங்க இந்த இடம். கைஸ் ஆக்சுவலாக இது மாந்திரிகம் என்ன பண்ணிக்க இங்கே பாருங்களேன். இது ஃபுல்லாக இந்த இடத்துல ஒரு மீன் சின்னம் ஃபுல்லாகவே டிடிஎஸ் லெவலில் பெரிய பாம்புங்க இது. இங்கே பாருங்க, தெரியுதா? அப்படியே பாம்பு ஷேப்பில் வச்சிருக்காங்க. என்ன என்னென்னமோ இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல அப்படியே இந்த வெளியே வந்துருச்சு ஆக்சுவலாக. தெரியுதா உங்களுக்கு? இங்கே வா, பயமா இருக்கு. அது வேற அடிக்கடி இதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. அப்படியே வெளியே வந்திருக்குங்க. அப்பாடி செம்மங்க. என்ன இதுல எந்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியவே இல்லை எனக்கு. ஒவ்வொன்றும் ரொம்ப புதுசா வித்தியாசமா இருக்கு. வந்து வர மாதிரியே வர மாதிரியே அப்படியே வெளியே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா செக்ஷன் இந்த இடத்துல ஒரு அடுப்பு பாருங்க. அந்த காலத்துல ஏதோ அடுப்பு மாதிரிலாம் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க. நான் இதுக்கு மேலே ஃபுல்லாக காமிக்கலாங்க. ஆக்சுவலாக வந்து குடம் இடம் வந்து செம்ம டேஞ்சராக இருக்கு.
தெரியுதா? இது எது ஏதோ என்ன பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஆனா இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பண்டிகை காலத்துல இருந்தது. இது அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இங்க பாருங்க. நீங்க ஐஸ் ஆக்சுவலாக நான் உண்மையில சொல்றேன், இந்த இடம் வந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் தரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. சர்ப்ரைஸ்க்கு மேல சர்ப்ரைஸ் தான் ஆக்சுவலா. ஒரிஜினலான பாண்டியர் மன்னர்கள் அத்தாடே போடாடே செஞ்சிருச்சு இந்த இடம் ஆக்சுவலா. நீ இங்க பாத்தீங்களா மீனோடது எவ்வளவு அழகா வன்னிப்பமா வச்சிருக்காங்க. இதோ அங்க பாருங்க, அந்த இடத்துல ரெண்டு மீன் இருக்க மாதிரி இருக்கா? த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்குங்க அது. ஐஸ் ஆக்சுவலா இன்னும் இவ்வளோ சர்ப்ரைஸ் தருது இந்த இடம். ஆக்சுவலாக எனக்கு கீழே என்ன இருக்குன்னு தெரியாம நானே பார்த்துட்டே போயிட்டே இருக்கேன். மறுபடியும் சொல்றேன், இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட், சரி கன்னியாகுமரியில நாகர்கோயில் போற வழியில இந்த பிளேஸ் இருக்கு. நான் கடைசியா அந்த இடம் என்னன்றதை நான் கூகுள் மேப்பை பார்த்துட்டு சொல்றேன். செம்மையா இருக்கு. வா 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 வா, பாம்பு மாதிரியே இருக்குது அந்த இடம். ஏ பாம்பு தானா? தூணெல்லாம் அப்படியே என்ன பயந்துட்டேன். தண்ணி சுட்டுதா பார்த்தோன்னே பயந்துட்டேன். பாம்பு எப்படி வேணா வரலாம் இங்க. இது பாம்பு தான் நினைக்கிறேன். ஆமாம், இங்க புத்துலாம் நிறைய இருக்கு. இங்க பாருங்க. இந்த இடத்துல எங்க வேணா பாம்பு இருக்கலாம். நான் சொல்லிட்டேன். இங்க பாருங்க, கல்லை வச்சு குதறி இருக்காங்க. கண்டென்ட்டே அதாவது எதுவுமே தெரியாம வீடியோ எடுத்திருக்கேன், தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் பிளான் பண்ணவே கிடையாது. இங்க பாருங்க, இது ஃபுல்லா பாம்பு புத்தா இருக்குது. நான் கால் எடுத்துக்கிற ஒவ்வொரு இடமுமே வந்து பாத்தீங்கன்னா பாம்பு புத்தா தான் இருக்கு. பெரிய பாம்பு இருக்கிறதோட சின்ன சின்ன பாம்பு இருக்கிறது தான் ரொம்ப டேஞ்சர் ஆக்சுவலா. தெரியுது. இங்க பாருங்க, எனக்கு மேல பாத்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லா ஒழுவிட்டு இருக்கு. ஸோ கட்டடம் வந்து not up to the mark. பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இது மாதிரி போகுது. இது தெரிஞ்ச ஊர்லாம் கிடையாதுங்க. எந்த ஊர்னு எந்த இடத்துல நின்றுருக்குன்னு எனக்கு தெரியல. மேப்பை பார்த்து தான் சொல்ல முடியும். ஆனா அந்த இடத்தோட இடத்த பார்த்தோன்னா வேற லெவலில் இருக்கு. இங்க பாருங்க, சந்திரமுகியில ஒரு பார்ப்பாங்கல்ல, அப்படியே எட்டி பார்ப்பாங்கல்ல, பாருங்க எப்படி இருக்கு. இதுல இருந்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்கா நினைக்கிறேன்.
பாம்பு ஃபாலோ பண்ணுதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். சிலந்தி இங்கே பாருங்க, சிலந்தி பூச்சி. கைஸ் ஆக்சுவலாக இந்த இடம் பயங்கரமாக டேமேஜ் ஆயிருக்கு. இங்கே பாருங்க, இந்த மீன் சின்னம் அப்படியே ரிப்பீட்டடாக இருக்கு. இந்த மாதிரியான மீன் சின்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே இவ்வளோ கிடையாதுங்க. ஆக்சுவலாக சீரியஸாக சொல்கிறேன், எந்த இடத்துலையுமே இவ்வளோ மீன் சின்னங்கள், அது இந்த மாதிரியான மீன் சின்னங்கள் எங்கேயுமே. போலீஸ் வருதுன்னு நினைக்கிறேன். போலீஸ் போலீஸ் இல்லைங்க, ஆக்சுவலாக ஆம்புலன்ஸ். பயந்துட்டேன். சரிதா, இது ஃபுல்லாகவே டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இடிஞ்சிக்கிட்டே வந்துட்டே இருக்கு. Oh my God, இந்த இடத்துல எங்கேயோ ஒன்று பார்த்தேங்க, இதையோ பார்த்தேன் ஆக்சுவலாக. ஐயோ, இதையோ மிஸ் பண்ணிட்டேனே, எதையோ மிஸ் பண்ணிட்டேங்க ஆக்சுவலாக. நான் எதையோ பார்த்தேன் இந்த இடத்துல. ஆ, இது இங்கே பாருங்க, முதலையோட பன்னி மாதிரி இருக்கு ஆக்சுவலாக. அது முதல்ல சின்னமா பன்னி சின்னமான்னு தெரியல. தெரியுதா ஆக்சுவலாக? இங்கே பாருங்க, இந்த வந்து இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு முதல்ல சின்னமா இருக்கு. தூ ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஸோ கைஸ் ஆக்சுவலாக இங்கே பாருங்க, அதாவது பாண்டியர்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்கன்றது நான் வேற லெவலுங்க ஆக்சுவலாக. நான் எனக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ஆக்சுவலாக நான் வேற இடத்த தேடி தான் வந்தேன், நோக்கி தான் வந்தேன். ஆனால் இந்த இடையில வந்து மாட்டிக்கிச்சு. செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. இங்க பாருங்க. ஸோ கைஸ் ஆக்சுவலாக நான் இங்கேருந்து கிளம்புறேன். ஆக்சுவலாக என் கூட வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நத்தையை மிடிக்க கூடாதுன்னு நான் கிளம்புறேன். அந்த ரூமில் அங்கேருந்து காமிச்சு பார்த்தீங்களா, அதான் அந்த ரூமு. மேலே ஃபுல்லாக செம்மையாக இருக்குது கட்டணம் ஆக்சுவலாக வேறு லெவலில் இருக்குது. ஆனால் அது ஆக்சுவலாக மெயின்டைன் பண்ணால் விட்டுட்டாங்க கைஸ். ஆக்சுவலாக இது ஃபுல்லாகவே வந்து நத்தைகளால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இந்த இடம். அது மாதிரி வந்து பாம்போட கோட்டை இது, சத்தியமாக பாம்போட கோட்டை இது. நான்லாம் கொஞ்சம் கூட இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, பயத்தை பீதி ஆக்கிடுச்சு. முடிஞ்ச அந்த இடத்தோட இது நான் டிஸ்கிரிப்ஷனில் மேப்பை போடுறேன், வந்து பாருங்க. நத்தைகள் சொன்னல, எவ்வளோ நத்தைகள் இருக்குன்ட்டு.
கைஸ் ஆக்சுவலாக இங்கேருந்து கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஏன்னா இந்த இடம் சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட கூட்டிட்டு இருந்தவர் வந்து கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஸோ நான் கிளம்புறேன். முடிஞ்சா இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து கீழே பிங் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துங்க. செம்மையா இருக்கு. See you on another video. See you on another video. Until then, bye bye from Dani. Catch you later, guys. ஆக்சுவலாக இந்த சீரியஸ் இல்லை, இதுக்கு முன்னாடியோ சரி இதுக்கு அப்புறமேட்டும் சரி நிறையா நாகர்கோவில் எடுக்கிற வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்ப்பீங்க. ஸ்டே டியூன். அண்ட் எக்ஸ்க்ளூசிவாக இந்த பிளேஸ் எல்லாம் இது வரைக்கும் எந்த இதுலேயுமே நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எடுக்கிறதுக்கு இதை பற்றி சொல்கிறதுக்கு இந்த இடத்துல ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்காங்க. ஸோ பாருங்க, பாய். ஆக்சுவலாக அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கேணி மாதிரி இருக்கு. இதோட கோவிலோட கற்கள் இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது ரொம்ப அப்படியே மேடு மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். இது அப்படியே இந்த தூண்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது இந்த தூண்லாம். இது அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க ஒரு அபேண்டன் கிணறு. ஆக்சுவலாக உண்மையிலே நான் சொல்ல போனா இது ரொம்ப ஷார்ட்டாக வீடியோ எடுக்கணும்னு தான் நான் பார்த்தேன். ஆனால் இந்த வீடியோ என்னை வந்து ஃபுல்லாக இழுத்துட்டு வந்துருச்சு. சரி கிளம்பலாம். இது ஏதோ ஒரு மேடை மாதிரி இருக்கு. இந்த மேடை அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இந்த இடம் இருக்கா, அங்க இடத்துல ஒரு சின்ன கேப் மாதிரி போதா, எதை குறிப்பிடுது அப்படின்னு தெரியல. பட் இந்த இடத்துல யாகம் வளர்த்துருக்காங்க, உள்ள இருக்காங்க. அங்க ஒரு அங்க பாருங்க ஒரு கிணறு. இந்த மேடைக்கு பக்கத்துல ஒரு கிணறு இருக்குது. இதையோ தேடி போனா கடைசியா பாருங்க அன்பார்ச்சுனேட்டா மாட்டுறதாங்க வந்து நிறைய இருக்கு. இந்த இடத்துக்கும் அதுவும் அந்த இடத்துக்கும் பாருங்க பாம்பு நிறைய இருக்கு.